தொடர்ந்து ஏன் சார் இந்த பள்ளி மாணவர்களுக்குள்ள இவ்வளவு ஒரு ஜாதிய மோதல்கள், ஒரு கருத்து மோதல்கள்?
இந்த பழைய வன்மம் தீரல, அவன் மனசுலயே வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்காக அவன் திட்டமிட்டுக்கிட்டே இருக்கிறான். வீட்டுல இருந்து வரையில தன்னுடைய ஸ்கூல் பேக்குக்குள்ள புத்தகங்களுக்கு இடையில ஒரு அருவாளை எடுத்து மறைச்சி வச்சுட்டு வரான். முன்பக்கமா உட்கார்ந்திருந்த அந்த பையனை மாறி மாறி வெட்டுறான். டீச்சர் ஓடி வந்து தடுக்க வராங்க, அவங்களுக்கும் வெட்டு விழுது. நடந்து அருகில் உள்ள பாளையங்கோட்டை காவல் நிலையத்துக்கு போய் சரணடைகிறான். இந்த பள்ளியோட பேர்ல ஜாதி பெயர்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீக்கணும் அப்படின்லாம் அந்த அறிக்கையில பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் அந்த பரிந்துரைகள் வந்து அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது சம்பந்தமா ஏதாவது அறிக்கையோ இல்ல உத்தரவுகளோ பிறப்பிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஒரே பகுதியில அதிக நாள்களா பணிபுரியக்கூடிய அந்த ஆசிரியர்கள் லிஸ்ட் எடுத்ததுல ஒரு 47 பேர் ஆசிரியர்களை அங்க இருந்து மாத்திட்டாங்க. மாத்தினதுக்கு அப்புறம் அந்த ஆசிரியர்கள் வந்து அதே இடத்துக்கு திருப்பி வந்துட்டாங்க. பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் வச்சு வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க, ஏன் வந்தாங்க, எப்படி அனுமதிச்சாங்க? இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கல, இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. நல்ல தமிழகம், நல்ல இந்தியா வரணும் அப்படின்னா இந்த மாணவர்கள் அவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஜாதி பற்று, ஜாதி அடையாளம் இதெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது அப்படின்னு நினைச்சு படிப்பு ஒன்றையே குறியா கொண்டு படிக்கணும். இந்த செல்போன், இந்த வலைத்தளங்கள்ல எல்லா விஷயங்களும் கிடைக்கும். நல்ல விஷயங்களும் தெரியுது, கெட்ட விஷயங்களும் தெரியுது. அதனால தேவையில்லா வலைத்தளங்களை மத்திய அரசு தடை பண்ணணும். அதை மாதிரி செஞ்சாதான் வருங்கால இந்தியா வளமான இந்தியாவா இருக்கும் அப்படிங்கிறது.
பெற்றோர்களுக்கு நீங்க என்ன சார் நீங்க வந்து அறிவுரை சொல்றீங்க? ஆசிரியர்களுக்கு முக்கியமான அறிவுரை என்ன சார் இது? எப்படி சார் அவங்களோட மனநிலைமையை மாத்தலாம்?
அதாவது வீட்டுல இருந்து அவன் பள்ளிக்கு போறதுல இருந்து திருப்பி வர்ற வரைக்கும் என்னென்ன பண்ணான், அவனுக்கு என்னென்ன அவன் ஃபீல் பண்ணாங்கிறத அவங்ககிட்ட மனம் விட்டு பேசணும்.
இந்த ஒரு 8th 9th 10th படிக்கிற பசங்க தப்பு பண்ணும்போது இவங்களுக்கு என்ன சார் தண்டனை கொடுப்பாங்க? இல்ல இவங்களை வந்து வார்ன் பண்ணிட்டு விட்டுருவாங்களா? இவங்களோட படிப்பை கருத்தில் கொண்டு தமிழக அரசு எதுவும் இதுக்கப்புறம் இவங்களை மன்னிச்சு விட்டுருன்னு அந்த மாதிரி என்ன சார் நடவடிக்கைகள் எடுப்பாங்க?
சிறாருக்கு எதிரான மற்ற வழக்குகள்ல பெரிய தண்டனை கிடைக்காது. அதனாலதான் சாராயம் விற்கிறவங்க, கஞ்சா விற்கிறவங்க, பவுடர் விற்கிறவங்க எல்லாரையும் சிறுவர்களை பயன்படுத்துறாங்க.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பது ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி திரு ராஜாராம் சார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப வந்து தமிழகத்துல பாத்தீங்கன்னா நம்ம போன வருஷம் நம்ம ஒரு நிகழ்வு ஒண்ணு பார்த்திருப்போம். அந்த நிகழ்வு என்னன்னா, ஒரு பள்ளி மாணவனே இன்னொரு மாணவனை வெட்டி காயப்படுத்தியிருக்காரு. இப்ப அதே போன்ற சம்பவம் அதே ஊர்ல அதே பாளையங்கோட்டையில வந்து நடந்திருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? தொடர்ந்து ஏன் சார் இந்த பள்ளி மாணவர்களுக்குள்ள இவ்வளவு ஒரு ஜாதிய மோதல்கள், ஒரு கருத்து மோதல்கள்?
அதாவது தென் மாவட்டங்கள்ல இது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சமீப காலமா மட்டும் இல்ல, ரொம்ப நாளமா நடக்குது.
சமீபத்தில் நடந்த சில சம்பவங்களை சொல்றேன்.
Okay sir.
Chinnathurai அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாணவன், பட்டியல் இனத்தை சேர்ந்தவன். அவன் வந்து நாங்குநேரி அவனுக்கு சொந்த ஊரு.
Okay sir.
அவன் படிச்சது வள்ளியூர்ல உள்ள ஸ்கூல்ல. அவன் கூட படித்த பசங்களுக்கும் அவனுக்கும் பிரச்சனையாகி இந்த பையனை வீடு தேடி வந்து நாங்குநேரியில வீட்டுல புகுந்து வெட்டினாங்க. அப்போ அவன் தங்கை வந்து தடுக்க போனாங்க, அவங்களுக்கும் காயம், இவனுக்கும் காயம். அப்புறம் 2 பேரையும் வந்து பாளையங்கோட்டை அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி அந்த பையன் மற்ற பசங்க எல்லாம் அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கு வந்து சிஎம்ஏ தலையிட்டு அந்த பையனுக்கு படிப்பு செலவுலாம் நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பையனும் நல்லா படிச்சு அதிக மார்க் வாங்கி சிஎம் கிட்டேயே அவன் வந்து அவார்டெல்லாம் வாங்கினான்.
Okay sir.
இது ஒரு சம்பவம்.
ம்.
அதுக்கு அதே சமயத்துல அதை ஒட்டி நடந்த இன்னொரு சம்பவம் என்னன்னா, சங்கரன் கோயில்ல இதே மாதிரி பள்ளி மாணவர்களுக்குள்ள பிரச்சனை. அதுல வந்து ஒரு மாணவனை வீடு தேடி போய் மற்ற மாணவர்கள்லாம் அடிச்சாங்க. இது ஒரு சம்பவம். இப்போ 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது அந்த நாங்குநேரி இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி எங்க ஊர் பக்கத்துல nellai மாவட்டத்துல அம்பாசமுத்திரம் தாலுகா பள்ளக்கால் பொதுக்குடி அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர் பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அங்க வந்து அரசு மேல்நிலை பள்ளி இருக்கு. அங்க செல்வ சூர்யா அப்படின்னு ஒரு பையன் +2 படிக்கிறாப்ல. இதே மாதிரி அந்த பையனை வந்து கூட சக மாணவர்கள் தலையில கல்லை தூக்கி போட்டு கொலை பண்ணிட்டாங்க.
Okay sir.
அதுல மொத்தம் 3 மாணவர்களே அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போயிட்டாங்க.
மாணவர்களே. Okay okay sir.
போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அதுல சம்பந்தப்பட்ட ஒருத்தரோட வீட்டை, அக்யூஸ் வீட்டை போய் அட்டாக் பண்றாங்க டிசிஸ்ல சேர்ந்தவங்க. அது இப்ப சமீபத்தில் நடந்தது. அந்த பையன் கிடைக்கல, அவங்க அப்பா கிடைச்சாரு. அவங்க அப்பாவை அசால்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க, காயப்படுத்திட்டு போயிட்டாங்க. இது ஒரு சம்பவம். அது மாதிரி இப்போ கடந்த மாதத்துல ஸ்ரீவைகுண்டத்துல ஒரு பள்ளி மாணவன் பஸ்ல ஏறி போறான். அவருக்கு எதிரான மாணவன் அடுத்த ஸ்டாப்ல கூட ஒரு 4-5 பேரை வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணி இவனை கீழே இறக்கி இவனை அசால்ட் பண்ணி விட்டுறாங்க. அவன் காயப்படுறான். பாளையங்கோட்டையில படிக்கக்கூடிய பையன். அது போக இந்த சம்பவம் நடந்தது இல்லையா, அன்னைக்கு சாயந்தரம் ராமநாதபுரத்துல 10th பரீட்சை எழுதி முடிச்சுட்டு மாணவர்கள் எல்லாரும் வெளியே வர்றாங்க. அதாவது பரீட்சை எழுதி முடிச்ச உடனே ஜாலியா கத்திக்கிட்டு மைய அடுத்தவங்க மேல அடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் கலாட்டா பண்ணிட்டு வருவாங்க. அந்த சமயத்துல ஒரு மாணவன் தன்னோட உறவினர்களை கொண்டு வந்து 3 மாணவர்களை வெட்டுறான். இந்த 3 மாணவர்களும் வெட்டுப்பட்டு அரசு மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி தென் மாவட்டங்கள்ல இந்த மாணவர்களுக்கிடையே மோதல்கள் அப்படிங்கிறது வந்து அதிகமாகிட்டே வருது. இது வந்து ஜாதிய மோதல்களுக்கும் இருக்குது, ஜாதி அடிப்படையிலான பிரச்சனைகளாலும் நடக்குது. இப்ப இந்த சம்பவத்தை பொறுத்தவரை பாளையங்கோட்டையில ஒரு தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளி, அதாவது நெல்லையில ஒரு பகுதி தான் பாளையங்கோட்டை. தென் நெல்லைக்கு கிழக்கு பக்கமா இருக்குது பாளையங்கோட்டை. அந்த பாளையங்கோட்டையில வஉசி ஸ்டேடியம் அப்படின்னு ஒரு ஸ்டேடியம் இருக்கு. அந்த ஸ்டேடியத்துக்கு பின்புறம் தான் இந்த பள்ளிக்கூடம் இருக்கு. ரோஸ்மேரி கான்வென்ட்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளி வந்து ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, ரொம்ப திறமையான மாணவர்களை உருவாக்கிய பள்ளி. அங்கே 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 2 மாணவர்கள், ஒரு பையனுக்கு மேலப்பாளையம், இன்னொரு பையனுக்கு கிருஷ்ணாபுரம். 2 பேரும் 8ஆம் கிளாஸ் தான் படிக்கிறாங்க. வயசு என்ன, 13 வயசு, 14 வயசு தான் இருக்கும். பையங்களுக்குள்ள ஒரு மாசத்துக்கு முன்னாடி பென்சில், இவன் பென்சில் அவன் எடுத்துட்டான், அவன் பென்சில் இவன் எடுத்துட்டான்னு சொல்லி இவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு தகராறு, வைத்தகராறு. இந்த விஷயத்த வந்து அந்த பள்ளி நிர்வாகம் இல்ல அந்த பள்ளியோட இவங்க ஆசிரியர், வகுப்பாசிரியர் விசாரிச்சு நல்ல முறையில டீல் பண்ணி இந்த பிரச்சனையை இதோட தீர்த்திருக்கணும். அவங்க மேலோட்டமா விசாரிச்சு என்ன பண்ணிட்டாங்க, இவங்களை பெஞ்சு மாத்தி உட்கார வச்சுட்டாங்க. ஒருத்தரை முன் பெஞ்சிலையும் இன்னொருத்தரை பின் பெஞ்சிலையும். இப்போ இந்த பின் பெஞ்சில உட்கார்ந்த கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த மாணவனுக்கு இந்த பழைய வன்மம் தீரல, அவன் மனசுலயே வச்சுக்கிட்டு இருக்கான். அதுக்காக அவன் திட்டமிட்டுக்கிட்டே இருக்கிறான். வீட்டுல இருந்து வரையில தன்னுடைய ஸ்கூல் பேக்குக்குள்ள புத்தகங்களுக்கு இடையில ஒரு அருவாளை எடுத்து மறைச்சி வச்சுட்டு வரான். வந்து அந்த வகுப்பு அன்னைக்கு நடக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸ் பீரியட் நடக்குது. டீச்சர் ரேவதி அப்படிங்கிறவங்க கிளாஸ் நடத்துறாங்க. கிளாஸ் நடத்தி முடிச்சுட்டு செகண்ட் பீரியடுக்காக அங்க வெளியே போறாங்க. க்ளோஸ் முடிச்சு இந்த கிளாஸை முடிச்சுட்டு வெளியே போற சமயத்துல இந்த பின்பக்கம் பெஞ்சில இருக்கக்கூடிய கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த மாணவன் தான் பையில இருந்த அருவாளை எடுத்து, மறைத்து வைத்திருந்த அருவாளை எடுத்து முன்பக்கமா உட்கார்ந்திருந்த அந்த பையனை மாறி மாறி வெட்டுறான். மேலப்பாளையத்தை சேர்ந்த பையனை வெட்டி எங்கெல்லாம் விழுதுன்னா தலையில, தோள்பட்டையில, கைகள்ல, முதுகுல எல்லாம் விழுது. ஓன்னு கத்துறான். கத்துற பார்த்தோன்னா டீச்சர் பார்த்துட்டு ஓடி வராங்க. மற்ற students அலறாங்க. டீச்சர் ஓடி வந்து தடுக்க வராங்க. அவங்களுக்கும் வெட்டு விழுது. வெட்டிய மாணவன் தைரியமா அங்கிருந்து வெளியே போய் நடந்தே போறான். அருவாளை கையில வச்சுக்கிட்டே நடந்து போறான். அவன் உடம்புல உள்ள அந்த போட்டிருக்க யூனிஃபார்ம் அது எல்லாமே ரத்தமா இருக்கு. இந்த ரத்தம் பட்டு அவன் எல்லாம் ரத்தமா இருக்கு. அதை விட மெதுவா பொறுமையா நடந்து அருகில் உள்ள பாளையங்கோட்டை காவல் நிலையத்துக்கு போய் சரணடைகிறான். அங்க இருக்க காவலர்கள் ஒரு சின்ன பையன் அருவாளை தூக்கிட்டு வரான். என்னடா நடந்தது, என்னடா நடந்தது தம்பி, என்ன விஷயம்னு கேட்கறாங்க. என் கூட படிக்கிற பையனை வெட்டிட்டேன் அப்படிங்கிறான். உடனே அவங்க இருக்க அருவாளை வாங்கிட்டு அவனை உட்கார வச்சுட்டு உடனே விறுவிறுன்னு அங்க ஓடுறாங்க. போய் பார்த்தா அவங்க காயம்பட்டு இருக்காங்க. காவல்துறை போய் அவங்கள வந்து தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அவங்க அங்க சிகிச்சையில இருக்காங்க. இந்த பையனை விசாரிச்சா இவன் என்ன சொல்றான், இதுக்கு முன்னாடி இந்த நடந்த தகராறு காரணமா அந்த கோபத்துல தான் நான் அவனை வெட்டினேன் அப்படிங்கிறான். வீட்டுல இருந்து அருவா எப்படி இருந்ததுன்னா வீட்டுல இருந்து பேக்கில் வச்சு எடுத்துட்டு வந்தேன் அப்படிங்கிறான். அப்போ ஒரு 13 வயசு பையனுக்கு திட்டமிட்டு இவனை வெட்டணுங்கிற நோக்கத்தோட அழகா பிளான் பண்ணி வீட்டுல இருந்து அருவாளை தன்னோட பேக்ல புத்தகங்களுக்கு இடையில மறைச்சு வச்சு பள்ளிக்கு வந்து கரெக்டா அவனுக்கு பின்னாடி உட்காந்துருக்கான்ல, இங்க இருந்து வெட்டுறான். பின்பக்கம் இருந்து அவன் முன்பக்கம் உட்காந்துருக்கான், வெட்டுறான். எதுக்காக சொல்ல வரேன்னா, மாணவர்கள் வந்து சிறுவர்கள் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அவங்க வந்து சிறுவர்களா இல்ல, ஒரு பெரியவர்களோட என்ன மனநிலை இருக்குமோ, பழிவாங்கும் ஒரு வேகம், ஒரு விறுவிறுப்பு, அதற்காக திட்டமிடுதல், திட்டமிட்டதை செயல்படுத்துதல், இந்த மாதிரி லெவல்ல அங்க முன்னுக்கு வந்துட்டாங்க. இது வந்து ரொம்ப மோசமான நிலைமையை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு, அதுவும் குறிப்பா தென் மாவட்டங்கள்ல இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வந்து தொடர்ந்து நடக்குன்னு சொல்லிட்டு அரசாங்கம் நீதிபதி சந்துரு அவங்க தலைமையில ஒரு விசாரணை விசாரிச்சு ஒரு அறிக்கை கொடுக்க சொன்னாங்க. அவங்களும் விசாரிச்சு 2024 ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கையில சில விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அரசு பள்ளி ஆசிரியர்கள் நிறைய பேரு அதிக காலங்களா, அதாவது ஒருத்தர் ஒரு இடத்துல 3 வருஷம் இருக்கலாம், 5 வருஷம் 10 வருஷம் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த அது வந்து அவங்களுக்கு லோக்கல் இன்ஃபுளுயன்ஸ் கொடுக்குது.
ஏன்னா சொந்த ஊரா இருக்கும் சார்.
அதனால அது மாதிரி இருக்கக்கூடாது, அதை மாற்றணும். அதுக்கப்புறமா பள்ளியில அந்த பள்ளியோட பேர்ல ஜாதி பெயர்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நீக்கணும் அப்படின்லாம் அந்த அறிக்கையில பரிந்துரை பண்ணியிருந்தாங்க. பட் இன்னைக்கு வரைக்கும் அந்த பரிந்துரைகள் வந்து அரசால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அது சம்பந்தமா ஏதாவது அறிக்கையோ இல்லை உத்தரவுகளோ பிறப்பிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இன்று வந்து நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க, அந்த பள்ளிகள் பேர்ல வந்து இந்த மாதிரி ஜாதிய பேர் இருந்தா அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஜாதிய பெயர்களோ
இது அந்த tirunelveli மாவட்டத்துல கார்த்திகேயன் ஒரு கலெக்டர் இருந்தாங்க, இப்ப மாறிட்டாங்க. அவங்க இருக்கையில இதே மாதிரி ஒரே பகுதியில அதிக நாள்களா பணிபுரியக்கூடிய அந்த ஆசிரியர்கள் லிஸ்ட்டை எடுத்ததுல ஒரு 47 பேர் ஆசிரியர்களை அங்க இருந்து மாத்திட்டாங்க. மாத்தினதுக்கு அப்புறம் அந்த ஆசிரியர்கள் வந்து அதே இடத்துக்கு திருப்பி வந்துட்டாங்க. பொலிட்டிக்கல் இன்ஃபுளுன்ஸ் வச்சு வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க, ஏன் வந்தாங்க, எப்படி அனுமதிச்சாங்க? இப்ப இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கல, இதெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. இதெல்லாம் வந்து அந்த அரசு கல்வித்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கணும். அந்த சரியான நடவடிக்கை எடுக்கலைன்னா இது வந்து பெரிய அளவுல வளர்ந்துட்டு போகும். நான் கேள்விப்பட்ட வகையில அந்த nellai மாவட்டம் மட்டும் இல்ல, அந்த தென் மாவட்டங்கள்ல ஜாதி அடையாளத்துக்கு கயிறுகளை கட்டுறாங்க மாணவர்கள். அதே மாதிரி மாணவர்கள் ஒரு ஜாதியை சேர்ந்தவங்க எல்லாம் ஒரே பெஞ்சில் உட்கார்றாங்க. இந்த மாதிரி சில சூழ்நிலைகளை ஆசிரியர்களால அவங்க கூட தடுக்க முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த விஷயத்துல அரசாங்கமும் பள்ளி கல்வித்துறையும் காவல்துறையும் பொதுமக்களும் பள்ளியோட தலைமை ஆசிரியர் நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்களும், அது போக பெற்றோர் ஆசிரியர் கழகம்னு ஒண்ணு வச்சிருக்காங்க, இருக்குதா சொல்றாங்க. அவங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னு தெரியல. அவங்களும் சேர்ந்து சமூக அக்கறையோட இந்த மாணவர்கள் வந்து இந்தியாவின் வருங்கால தூண்கள். அப்துல் கலாம் அவர்கள் கனவு கண்டாங்க. என்ன கனவு கண்டாங்க? இந்தியா வல்லரசு ஆகும் அப்படின்னு. யாரு மூலம் வல்லரசு ஆகும் அப்படின்னு? இந்த மாணவர்கள் மூலம். இந்த மாணவர்கள் மேல, மாணவிகள் மேல அவ்வளவு அன்பு வைத்திருந்தாங்க, நம்பிக்கை வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ அது எங்கேயோ நோக்கி போயிட்டு இருக்கு. இது மட்டுமல்ல, பள்ளிகள்ல படிக்கும் மாணவர்களை தலைமை ஆசிரியர் செக் பண்ணுங்க, கூல் லிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போதை பொருளை பயன்படுத்துறாங்க. அது சின்ன பாக்கெட் மாதிரி இருக்கும். அதை வந்து பல்லுக்கும் உதட்டுக்கும் இடையில வைக்கிறாங்க. அந்த மாதிரி மாணவர்கள் செக் பண்ணி அப்படி இருந்தா அந்த கரை இருக்கும், அந்த கரை இருக்குதா அப்படின்னு பார்க்கணும். டீச்சர்ஸ் வந்து இதுல வந்து கவனம் எடுத்து பள்ளியை ஒட்டி இருக்கக்கூடிய பெட்டி கடைகளை செக் பண்ணணும். இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் விற்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர் குறிப்பா எல்லா மாணவர்களையும் டாக்டர் மூலமா செக் பண்ணி அவங்களுக்கு ஏதாவது பழக்கங்கள் இருக்கா அப்படிங்கிறத கண்டறியணும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறையிலிருந்து எல்லா பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் ஒரு சுற்றறிக்கை போயிருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அந்த அளவுக்கு இந்த மாணவர்களிடத்துல போதை பழக்கமும் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. எது எப்படி இருந்தாலும் நல்ல தமிழகம், நல்ல இந்தியா வரணும் அப்படின்னா இந்த மாணவர்கள் அவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஜாதி பற்று, ஜாதி அடையாளம் இதெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது அப்படின்னு நினைச்சு படிப்பு ஒன்றையே குறியா கொண்டு படிக்கணும். nellai மாவட்டத்தை தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டி லண்டன்ல இருக்கு, பிரிட்டன்ல இருக்கு. அது வந்து சிறந்த பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படக்கூடியது nellai மாவட்டம். அதுல குறிப்பா அந்த பாளையங்கோட்டை, அங்கதான் அதிகமா பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும். அந்த பகுதியிலேயே இது மாதிரி தொடர்ந்து சம்பவங்கள் நடக்குது அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத அரசாங்கம் வந்து சீர்தூக்கி பார்க்கணும். பள்ளி கல்வித்துறையும் இதுல தலையிட்டு சரியான நடவடிக்கை எடுக்கணும். இனி ஒரு பள்ளி மாணவர்கள் மோதல், பள்ளி மாணவர் ஒருத்தரை ஜாதி ரீதியாகவோ வேற எந்த ரீதியாகவோ தாக்கியதாக ஒரு நிலைமை வரக்கூடாது. பள்ளி மாணவர்கள் போதைப் பொருளை பயன்படுத்தியதாகவோ அதுக்கு அடிமையானதாகவோ எந்த விஷயம் வரக்கூடாது. மூன்றாவது ஒரு விஷயம் இங்க கெட்டு போறதுக்கு காரணம் செல்போன். இந்த செல்போன், இந்த வலைத்தளங்கள்ல எல்லா விஷயங்களும் கிடைக்கும். நல்ல விஷயங்களும் தெரியுது, கெட்ட விஷயங்களும் தெரியுது. இப்ப இந்த மாணவன் பாளையங்கோட்டையில இப்ப அந்த வெட்டிட்டு நேர ஸ்டேஷனுக்கு வந்தான் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு, அவனை விசாரிச்சப்போ எப்படிடா இந்த மாதிரிலாம் நீ தோணுச்சுன்னு கேட்டா சமூக வலைகளை பார்த்து, சமூக வலைத்தளங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொன்னான்.
ஆமா, Instagram, Facebook.
ஆக அந்த அளவுக்கு இந்த சின்ன சிறுவர்கள் கூட இதை பார்த்து கெட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. அதனால தேவையில்லா வலைத்தளங்களை மத்திய அரசு தடை பண்ணணும். அதுக்கு அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. அதை மாதிரி செஞ்சாதான் வருங்கால இந்தியா வளமான இந்தியாவா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய.
சார் கண்டிப்பா சார். சார் நம்ம தொடர்ந்து ஒரு 6 மாசத்துக்கோ ஒரு 3 மாசத்துக்கு இல்ல ஒரு மாசத்துக்கு இந்த மாதிரி ஒரு பள்ளி மாணவரை வந்து இன்னொரு பள்ளி மாணவர் வெட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது ஒரு பேரு அதிர்ச்சியா இருக்கு. நம்ம டெய்லி இந்த மாதிரி ஒரு நேர்காணல் பண்றதா ஒரு வழக்கமா வச்சுக்கிட்டே இருக்கோம். அனைத்து ஒரு ஊடகத்திலயா இருந்தாலும் சரி, செய்தித்தாள்கள்லயும் சரி, மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. பெற்றோர்களுக்கு நீங்க என்ன சார் நீங்க வந்து அறிவுரை சொல்றீங்க? ஆசிரியர்களுக்கு முக்கியமான அறிவுரை என்ன சார் இது? எப்படி சார் அவங்களோட மனநிலைமையை மாத்தலாம்?
பள்ளியில நடந்த அந்த சம்பவம், பென்சில் தகராறு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நடக்குது. இது சரியான முறையில விசாரிச்சு அந்த ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு ரெண்டு பையங்களையும் தனித்தனியா விசாரிச்சு, ரெண்டு பேரையும் ஒன்னா வச்சு விசாரிச்சு, ரெண்டு பேர் பெற்றோரையும் கூப்பிட்டு வச்சு விசாரிச்சு, இதை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தி, இதை வந்து ஒரு சமரசப்படுத்தி, அந்த மனசுக்குள்ள இந்த வன்மம் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டது அரசு. அந்த பள்ளி தவறிட்டது. அந்த பள்ளி நிர்வாகத்தோட வேலை இது. அவங்க இதை செஞ்சிருந்தாங்கன்னா நிச்சயம் நடக்காகும். மற்ற சம்பவங்கள் நம்ம இது வரைக்கும் பேசினது எல்லாமே அரசு பள்ளிகள்ல நடந்தது. ஆனா தனியார் பள்ளிகள்லயும் இப்படி நடக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு இன்னைக்கு உருவாயிருக்குன்னா அந்த விஷயம் வளர்ந்துருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து அவங்க வந்து தன்னோட குழந்தை அப்படிங்கிற மாதிரி அந்த 30 பசங்க அந்த கிளாஸ்ல படிக்கிறாங்கன்னா இந்த 30 பேரும் தன்னோட குழந்தைங்க அப்படின்னு நினைச்சு அவங்களுக்குள்ள ஒரு ஏற்றத்தாழ்வு பார்க்காம, அவங்களுக்குள்ள ஒரு மன கஷ்டம் வராம, மன கஷ்டம் வந்தால் அதை வந்து சரி செய்யக்கூடியது, அவங்கள வந்து தட்டி கொடுத்து அவங்கள முன்னேற்றணும். படிக்கிறது மட்டும் கெட்டிக்காரத்தனம் இல்ல, நல்ல பழக்கங்களையும் அவங்களுக்கு போதிக்கணும். முன்னாடி நீதி போதனை அப்படின்னு ஒரு வகுப்பு உண்டு. நிச்சயமா டெய்லி ஒரு கிளாஸ் இருக்கும் நீதி போதனை. இப்ப அந்த நீதியும் காணும், போதனையும் காணும். அதனாலதான் இந்த விளைவுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து நிச்சயமா அரசாங்கம், நான் தான் சொல்றேன், பள்ளி கல்வித்துறை இதுல வந்து நிச்சயமா முக்கியத்துவம் எடுக்கணும். மாணவர்கள் வந்து 5 லட்சம் பேர் எழுதினாங்க, 4.5 லட்சம் பேர் பாஸ் பண்ணிட்டாங்கிறது பெருமை இல்லை. அந்த 4.5 லட்சம் இல்ல, 5 லட்சம் பேருமே பாஸ் பண்ணணும். 5 லட்சம் பேருமே ஒழுக்கம் உள்ளவராக இருக்கணும். அந்த ஒழுக்கங்கிறது ரொம்ப முக்கியம். அது கெட்டு போயிட்டு இருக்கனால வருங்கால தமிழகம், வருங்கால இந்தியா கெட்டு போகும். அது நாடு கெட்டு போச்சுன்னா வீடு ஆட்டோமேட்டிக்கா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கெட்டு போக போய் தான் நாடு கெட்டு போகுது. ஆக பெற்றோர்களுக்கு இன்னொரு என்னன்னா, பள்ளிக்கு குழந்தைகள் போறாங்கன்னா காலையில் எத்தனை மணிக்கு போறாங்க, ஃபர்ஸ்ட் பீரியட் என்ன நடந்தது, பள்ளியில போய் நீ யாரை பார்த்த, யார்கிட்ட பேசின, யாரு கூட உங்க நட்பா பேசினா, யார் உன்னை வந்து எடுத்தெறிஞ்சு பேசினாங்க, உனக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை, அப்புறம் செகண்ட் பீரியட் என்ன நடந்தது, அப்புறம் இன்டர்வல் என்ன நடந்தது, லஞ்ச் இன்டர்வல் என்ன நடந்தது அப்படின்னு ஒண்ணு ஒண்ணே கேட்கணும். அதாவது வீட்டுல இருந்து அவன் பள்ளிக்கு போறதுல இருந்து திருப்பி வர்ற வரைக்கும் என்னென்ன பண்ணான் அவனுக்கு என்னென்ன அவன் ஃபீல் பண்ணாங்கிறத அவங்ககிட்ட மனம் விட்டு பேசணும். பேசினா அவன் சொல்லுவான். சொன்னா அதுக்கு ஒரு தீர்வு எங்க சொல்லலாம். ஆனால் இப்ப என்ன நடக்குன்னா, தாய் ஒரு பக்கம் ஒரு போன் எடுத்துக்கிறாங்க, தகப்பன் ஒரு பக்கம் ஒரு போன் எடுத்துட்டு அவரு ஒரு உலகத்துல இருக்காரு, குழந்தை ஸ்கூல்ல இருந்து வந்தோன்னா அது ஒரு போன் எடுத்துக்கிட்டு அது ஒரு பக்கத்துல இருக்கு. இதனால இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைகள் அப்படின்னு கலந்து பேசி அதற்கு ஒரு தீர்வை காண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. இதை வந்து பெற்றோர்கள் நிச்சயமா கவனிக்கணும். அதே மாதிரி குழந்தைகள் முன்னால தங்கள் ரெண்டு பேருக்கும் உள்ள தாய்க்கும் தகப்பனுக்கும் உள்ள பிரச்சனைகளை பத்தி சண்டை போடுறதோ பேசுறதோ கூடாது, ஒண்ணு. ரெண்டாவது, தங்கள் சமூகத்தை பத்தியோ அது சம்பந்தமான விஷயங்களை பத்தியோ உயர்வா பேசுறதோ மற்ற சமூகத்தை குறைச்சி பேசுறதோ இதெல்லாம் குழந்தைங்க முன்னால பேசினா அவங்க மனசுல ஆட்டோமேட்டிக்கா அது பதியும். ஆகா, இப்படிதான் இருக்கணும் போல இருக்கு, இப்படித்தான் செய்வாங்க போல இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அதனால அந்த சூழ்நிலையை அவங்க இதோட விட்டுறணும். விட்டுட்டு குழந்தைகள் நல்லா படிக்கணும், அவங்க நல்லா வரணும், நல்லவர்களா வரணும், வல்லவர்களா வரணும் நிச்சயமா. ஆனா நல்லவர்கள் அதை விட நிச்சயமா வரணும் அப்படிங்கிற நோக்கத்தோட பெற்றோர்களும் பார்க்கணும். அதே மாதிரி இந்த சமுதாயம், யாரும் ஒரு பையனும் பொண்ணும் பேசிட்டு இருக்காங்க, இல்ல ஒரு பையன் வந்து ஏதோ பீடி பிடிச்சிட்டு இருக்கான், சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கான், ஏதோ தவறான ஒரு இதில் ஈடுபடுறான்னா அந்த அக்கம் பக்கத்துல போறவங்க கேளுங்க, பெரியவங்க, ஏன்பா தம்பி எங்க இருக்கிற, எந்த இடத்துல இருக்கிற, உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னு கேளுங்க. கேட்டா அவனுக்கு ஒரு பயம் ஏற்படும், அதை செய்யறதுக்கு யோசிப்பான். அதே மாதிரி அவங்கள கூப்பிட்டு நீங்க அட்வைஸ் பண்ணுங்க. அட்வைஸ் பண்றதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா உங்க குழந்தைங்களும் நாளைக்கு இது மாதிரி இன்னொரு இடத்துல கெட்டு போகலாம். அதனால எல்லாரையுமே அந்த பொறுப்போட கூப்பிட்டு கேளுங்க, என்ன நடக்குது, எது நடக்குது, எங்க படிக்கிறப்பா, என்ன விஷயம், எது படிக்கிற, நல்லா படிக்கிறியா, நீ நல்லா படிப்பேன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு தான் சொல்லி அவங்களை தட்டி கொடுத்து தவறு செய்யறதுல இருந்து அவங்களை வெளியே கொண்டு வந்து அவங்க தவறு செய்யக்கூடிய எண்ணத்தையே மாற்றக்கூடிய அளவுக்கு சமுதாயத்துக்கும் பொறுப்பு இருக்கு, பள்ளி கல்வித்துறைக்கும் இருக்கு, பள்ளி நிர்வாகத்துக்கும் இருக்கு, பெற்றோர்களுக்கும் இருக்கு. காவல்துறையை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு பள்ளிகள்ல ஒவ்வொரு பள்ளியையும் ஒரு காவலர், ஒரு பெண் காவலர், பெண்கள் பள்ளினா பெண் காவலர், ஆண்கள் பள்ளினா ஒரு ஆண் காவலர், இவங்க வந்து அந்த பள்ளிக்கு தத்தெடுத்த மாதிரி அடிக்கடி போய் அங்க அந்த மீட்டிங் நடத்துவாங்க. மாணவர்களை வச்சு டீச்சர்ஸ் வரக்கூடிய மீட்டிங்ல இவங்க கலந்துக்கிட்டு அவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்க. அவங்களுக்கு இன்னைக்கு காவல்துறை என்ன விஷயம் நல்ல விஷயங்கள்லாம் பண்ணுது, காவல்துறையோட உதவியெல்லாம் நீங்க எப்படி பயன்படுத்திக்கலாம், அதே மாதிரி நல்லவர்களா வாழ்வது எப்படி, உங்களுக்கு வந்து என்னென்ன உதவிகள் தேவைப்பட்டா எங்கெங்க கிடைக்கும் அப்படிங்கிற நல்ல விஷயங்களை, டிராபிக்னா என்ன, அந்த டிராபிக்ல எப்படி நம்ம நடந்துக்கணும், எப்படி வண்டி ஓட்டணும், எப்படி வண்டி ஓட்டக்கூடாது, எந்த சிக்னல்னா என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் காவல்துறையினர் வந்து அடிக்கடி போய் அவங்க கூட பேசி பழகி இருந்தா, ஏதாவது இது மாதிரி பிரச்சனைகள் இருந்தா அவங்க நாலேஜுக்கு வரும், அவங்க கிட்ட போய் சொல்லுவாங்க, அவங்களுக்கு தெரிய வரும், அவங்க நடவடிக்கை எடுத்து இந்த விஷயங்களை தடுக்கலாம். ரெண்டாவது, அவங்க டீச்சர்ஸ் அப்படிங்கிறவங்க அந்த ஒரு உலகத்துல மட்டும்தான் அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு பக்கத்துல காவல்துறையை சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க, இவங்க உதவி செய்வாங்க, அந்த அண்ணன் உதவி செய்வார், இந்த அக்கா உதவி செய்வாங்க, நமக்கு ஒரு கஷ்டம்னா அவங்ககிட்ட போய் சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குனா பள்ளிக்கூடத்துல ஒரு கஷ்டம்னா இவங்ககிட்ட வந்து அவங்க சொல்லுவாங்க. அப்ப சொல்லல அவங்க தலையிட்டு அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்க முடியும். ஆக எல்லாருக்குமே இதுல பொறுப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய.
இந்தியா மட்டும் இல்ல, தமிழகத்துல ஏஐ அப்படிங்கிறது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ங்கிறது இன்னைக்கு ஒரு பெரும் அளவுல வளர்ந்துருக்கு. அப்படி இருக்க காலகட்டத்துல இன்னமும் இந்த ஜாதி ரீதியான மோதல்களும் இந்த தென் தமிழகத்துல இருக்கு, மறுக்கவே முடியாது. நம்மளும் தொடர்ந்து இப்படி பேசிக்கிட்டு தான் வரோம். இது இப்ப இவ்வளவு தூரத்துக்கு ஒரு அறிவியல் வளர்ந்திருக்கும் போது எப்படி சார் இந்த தென் மாவட்டத்துல மட்டும் இந்த ஜாதி ரீதியில் வந்து இன்னும் அந்த குழந்தைங்க மனசுல காலேஜ்ல சண்டையில இருந்து இப்ப 12th சண்டையில இருந்து இப்ப நம்ம 8th முடிக்க நம்ம வந்து பாத்துட்டோம். இப்ப விட்டீங்கன்னா இப்ப அடுத்த ஒரு 6th படிக்கிற பையன் வெட்டிட்டான் அப்படிங்கிறது வரும். இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்ன சார்? இது எப்படி சார், எந்த வயசுல இருந்து சார் இந்த முளையிலேயே கிள்ளி எரியலாம்?
அதாவது தென் மாவட்டங்களை பொறுத்தவரை, குறிப்பா nellai மாவட்டத்தை பொறுத்தவரை சொல்றேன், அதிகமா படித்த ஒரு அதிகம் உள்ள மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் ஃபர்ஸ்ட்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது nellai மாவட்டம் தான். nellai மாவட்டத்துல வந்து பெரிய அறிஞர்கள் பாரதியார், கட்டபொம்மன், அப்புறம் வந்து வஉசி, இந்த மாதிரி வந்து தேசபக்தி மிக்கவர்கள் அங்கு பிறந்த ஊர். அது மட்டும் இல்ல, திறமையான அரசியல் எடுத்துக்கிட்டா கூட ஒரு 5 சபாநாயகர்கள், இன்றைக்கு இருக்கிற சபாநாயகர்ல இருந்து இதுக்கு முன்னாடி இருந்த திரு ஆவுடையப்பன், திரு PH Pandian, திரு செல்லப்பாண்டியன், இது மாதிரி 5 சபாநாயகர்களை கொடுத்த மாவட்டம். அந்த மாவட்டத்துல பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாம் அந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதாவது ஒருங்கிணைந்த nellai மாவட்டத்தை சேர்ந்தவங்களா. அதாவது இப்பதான் பிரிஞ்சுட்டாங்க 3 மாவட்டமா. ஆக எல்லாருமே அந்த தாமிரபரணி அதை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த nellai மாவட்டத்துல பிறந்து வளர்ந்தவர்கள் எல்லாரும் திறமையானவர்கள் தான், படிப்பாளிகள் தான், அரசியலையும் சிறந்தவர்கள் தான். அப்படிப்பட்ட அவங்க மாவட்டத்துல அந்த ஜாதிய பிரச்சனை மூன்றே மூன்று ஜாதிகளுக்கு இடையில தான் அந்த பிரச்சனை, மற்ற ஜாதிகளுக்கு இல்லை. இந்த 3 ஜாதியினர் தான் அதிகமா இருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒருத்தர் நான் பெருசா நீ பெருசா அப்படிங்கிறது தான் பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்து அது வேர் விட்டு கீழே குழந்தைகள் வரைக்கும் வந்து வளர்ந்து அந்த சூழ்நிலையை மறக்கடிக்கணும் அப்படின்னா அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும். முன்னாடி கலைஞர் என்ன பண்ணாங்க, காவல்துறையில வந்து இந்த 3 ஜாதியை சேர்ந்தவங்களும் அந்த ஊர்ல வேலை செய்யாத அளவுக்கு வெளி மாவட்டங்களுக்கு அவங்க அனுப்பிச்சு வச்சாரு. இன்ஸ்பெக்டர் அப்படின்னா இந்த 3 ஜாதியை சேர்ந்தவங்க அந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடாது. அப்ப ஜாதிய முதலாக ஏகப்பட்ட கொலைகள் இந்த 3 ஜாதியிலையும் மாறி மாறி வெட்டி வெட்டி ஆயிரக்கணக்கான கொலைகள் நடந்தது. அது ஒரு முடிவுக்கு வந்தது. இந்த மாதிரி சில நடவடிக்கைகளை அரசாங்கம் வந்து துணிஞ்சு தீவிரமா எடுத்தாதான் இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். ரெண்டாவது, இந்த ஜாதிய தலைவர்கள் அவங்க வந்து தூண்டி விடுறாங்க. அவங்க வந்து நிச்சயமா அந்த ஜாதிய தலைவர்கள் அவங்க நினைக்கணும், எல்லாருமே மனுஷங்க தான், எல்லார் உடம்புலயும் ரத்தம் தான் ஓடுது, நான் பெரியவன் நீ பெரியவங்கிறத. நீங்க வந்து ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிற பிரச்சனை இல்லை, ஆனா ஒரு ஜாதிக்கு தலைவராக இருக்கும், அந்த ஜாதிக்கு நல்ல விஷயங்களை சொல்லுங்க. இன்னொரு ஜாதிக்கும் நம்ம ஜாதிக்கும் இடையில ஒரு சண்டையை உருவாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்காங்க. 3 ஜாதியை சேர்ந்த தலைவர்களும் உட்கார்ந்து பேசி உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை உருவாக்குனா நிச்சயமா இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு ஏற்படும். அரசும் இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி இவங்களெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியது இந்த மாதிரி விஷயங்களை நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு உளவுத்துறை உளவுத்துறை வந்து ரொம்ப வந்து எங்க என்ன நடக்குது, எது நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத கண்காணிச்சு அவங்க ரிப்போர்ட் கொடுத்து அதன் பேர்ல அரசு நடவடிக்கை எடுக்கும்.
அதாவது இந்த மாதிரி தப்பு பண்றாங்கல்ல, இந்த ஒரு 8th 9th 10th படிக்கிற பசங்க தப்பு பண்ணும்போது இவங்களுக்கு என்ன சார் தண்டனை கொடுப்பாங்க? இல்ல இவங்களை வந்து வார்ன் பண்ணிட்டு விட்டுருவாங்களா? இல்ல சிறுவர் சீர்திருத்த பள்ளியில சேர்த்துருவாங்களா? ஏன்னா இவங்களோட படிப்பை கருத்தில் கொண்டு தமிழக அரசு எதுவும் இதுக்கப்புறம் இவங்களை மன்னிச்சு விட்டுருன்னு அந்த மாதிரி என்ன சார் நடவடிக்கைகள் எடுப்பாங்க?
ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் அப்படின்னு இருக்கு. அந்த ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்ட் பிரகாரம் 18 வயதுக்கு கீழே உள்ளவர்கள் வந்து சிறுவர்களாக கருதப்படுவார்கள். இவங்க வந்து இந்த மாதிரி வெட்டு, குத்து, கொலை முயற்சி, கொலை வழக்கு, ரேப்பு இந்த மாதிரி வழக்குகளை சம்பந்தப்பட்டால் அவங்களுக்கு அதுக்குன்னு சிறார் நீதிமன்றங்கள் இருக்கு. அந்த சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறார் சீர்திருத்த பள்ளி அப்படின்னு இருக்கு. அந்த பள்ளியில கொண்டு இவங்களை சேர்த்துருவாங்க. சேர்த்து அங்க வந்து இவங்க படிக்கலாம். இவங்க சேர்த்ததுக்கு அப்புறம் இவங்க பெற்றோர்கள் வந்து இவங்களுக்கு ஜாமீன் கேட்டு மனு செய்யலாம் அந்த சிறார் நீதிமன்றத்துல. அப்படி வந்து அவங்க மனு செய்தாங்கன்னா அவங்கள வந்து ஜாமீன்ல விட்டுருவாங்க, அவங்க அப்பா அம்மா ஜாமீன்ல. அதுக்கப்புறம் இந்த வழக்கு நடக்கும். இந்த வழக்குல வந்து விடுதலை அடையலாம், தண்டனை கூட அடையலாம். தண்டனை அடைஞ்சா 18 வயது வரைக்கும் அந்த சிறார் சீர்திருத்த பள்ளியில அவங்க இருக்கணும். அந்த தண்டனை காலம் அதுக்குள்ள முடிஞ்சிச்சா அது அங்க உள்ளே இருந்துட்டு வெளியே வந்துடலாம். அந்த சிறார் சீர்திருத்த பள்ளியில இருக்குது 18 வயசுனா அதையும் தாண்டி தண்டனை கொடுக்குறாங்க, ஒரு 10 வருஷம் கொடுக்குறாங்க அப்படின்னா 18 வயசு வரைக்கும் அவர் இந்த சிறார் சீர்திருத்த பள்ளியில இருக்கணும். அதுக்கப்புறமா மற்ற குற்றவாளிகள், தண்டனை பெற்ற குற்றவாளிகள் ஜெயிலில் இருக்காங்கல்ல, அந்த ஜெயிலுக்கு இவங்களை 18 வயசுக்கு அப்புறம் அனுப்பிச்சிருவாங்க. மீதி தண்டனை காலத்தை அங்க அனுபவிக்கணும். ஆனா பொதுவா இந்த சிறாருக்கு எதிரான மற்ற வழக்குகள்ல பெரிய தண்டனை கிடைக்காது. அதனாலதான் சாராயம் விற்கிறவங்க, கஞ்சா விற்கிறவங்க, பவுடர் விற்கிறவங்க எல்லாரையும் சிறுவர்களை பயன்படுத்துறாங்க. இப்ப 14 வயசுலயே பாருங்க, திட்டம் போட்டு வீட்டுல இருந்து அருவாளை எடுத்து பேக்குக்குள்ள வச்சு அவனை வந்து ஸ்கூல்ல வச்சு வெட்டுறான்னா அப்ப அந்த அளவுக்கு அவன் தைரியமாயிட்டான். அதோட கெட்டிக்காரத்தனம். வெட்டினதுக்கு அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அருவாளோட ஆஜராகிறான் பாருங்க. அதெல்லாம் என்ன சின்ன விஷயமா?
பயங்கர தைரியமா இருக்கு.
அதைத்தான் சொல்றேன். அதாவது இதெல்லாம் வந்து சிறுவர்கள் செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. அப்ப அவங்க வளர்ந்துட்டாங்க. அதனால ஜுனைல் ஜஸ்டிஸ் ஆக்டை நிச்சயமா அந்த 18 வயசுங்கிறத 14 வயசா மாற்றணும். அதுக்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தாதான் இந்த சிறுவர்கள் வந்து இந்த குற்றச்செயல்களில் ஈடுபடுவதை தடுக்கும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.